நீங்களும் பிஸ்னஸ் பண்ண போறீங்களா? உங்களுக்காக ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். நான் என் ஃப்ரெண்டுக்காக ஒரு இடம் வாங்கலான்னு வந்தோமா, அப்போ தான் இங்கே ரெண்டு இடம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருநின்றவூர் பெரியபாளையம் மெயின் ரோடுங்க. இந்த கூட்டுரோடுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஒரு சூப்பரான மெயின் இடத்துலேயே கமர்ஷியல் இடம் இருக்குது. இதில் நீங்கள் சிஎன்ஜி போட போகிறேன், பெட்ரோல் போட போகிறேன், மண்டபம் கட்ட போகிறேன், இல்லை பார்ட்டி ஹால் வைக்க போகிறேன், இல்லை நான் ஷாப் வச்சு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான இடம் தான் இது. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கினோன்னா நம்மளுக்கு வர முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? இதில் புரோக்கர் இருப்பாங்களா, இல்லை மீடியேட்டர் இருப்பாங்களா, அவங்களுக்கு காசு கொடுக்கணுமா, இவங்களுக்கு காசு கொடுக்கணுமா, நம்மளுக்கு நிறைய தொல்லைகள் இருக்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். நீங்கள் கமிஷன் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரொம்ப உள்ளே இருக்கிற இடமே வந்து மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ரெண்டாயிரத்தி சில்லறைக்கெலாம் சூப்பரான இடம் கொடுக்குறாங்க.
இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே Thiruninjavur station, Pattabiram tidal park, Thamaraipakkam கூட்டுரோடு junction எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க. ஸ்கூல், காலேஜ்னு நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. இதே மாதிரி சென்னைக்குள்ள சென்னை, திருவள்ளூர், ஆவடின்னு நீங்கள் எந்த சர்க்கிளில் இருந்து உங்களுடைய வீடு விற்கணுமா, இல்லை நிலம் விற்கணுமா, இல்லை நிலம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சொந்த வீடுன்ற எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் போடுற இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.